ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய் கூராராழி வெண்சங்கேந்தி கொடியேன் பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே. நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய் கூராராழி வெண்சங்கேந்தி கொடியேன் பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே. மண்ணும் விண்ணும் மகிழ உரளாய் வலங்காட்டி மண்ணும் விண்ணும் கொண்ட மாயவம்மானே நண்ணி உனை நான் கண்டுகந்து கூத்தாட நன்னி ஒரு நாள் ஞாலத்தூடே நடவாயே. ஞாலத்தூடே நடந்தும் நின்னும் கிடந்திருந்தும் சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பானே. கோலத் திருமாமகளோடு உன்னை கூடாதே சாலப்பல நாள் அடியேன் இன்னும் தளர்வேனோ. தளர்ந்தும் முறிந்தும் சகடவசுரர் உடல் வேறா பிளந்து வீய திருக்காலாண்ட பெருமானே. கிளர்ந்து பிரமன் சிவன் இந்திரன் விண்ணவர் சூழ விளங்க ஒரு நாள் காணவாராய் விண்மீதே. விண்மீதிருப்பாய் மலை மேல் நிற்பாய் கடல் சேர்ப்பாய் மண்மீதுழல்வாய் இவத்துளெங்கும் மறைந்துரைவாய் எண்மீதி என்ன புறவண்டத்தாய் எனதாவி உள் மீதாடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோ. பாயோரடி வைத்து அதன் கீழ் பறவை நிலமெல்லாம் தாய் ஓரடியால் எல்லா உலகும் தடவந்த மாயோன் உன்னைக் காண்பான் வருந்தியனை நாளும் தீயோடுடன் சேர்மெழுகாய் உலகில் திரிவேனோ. உலகில் திரியும் கருமகதியாய் உலகமாய் உலகுக்கே ஓர் உயிருமானாய் புறவண்டத்து அலகில் பொலிந்த திசைபத்தாய வருவேயோ. அலகில் பொலிந்த அறிவிலேனுக்கருளாயே.
அறிவிலேனுக் கருளாய். அறிவார் உயிரானாய் வெறிகொள் ஜோதி மூர்த்தி அடியேன் நெடுமாலே இரிசெய்தென்னைப் புறத்திட்டு இன்னம் கெடுப்பாயோ பிறிதொன் அறியாவடியேன் ஆவிதிகைக்கவே. ஆவிதிகைக்க ஐவர் குமைக்கும் சித்தின்பம் பாவியேனை பல நீ காட்டிப் படுப்பாயோ தாவி வையங்கொண்ட தடந்தாமரைகட்கே கூவிக் கொள்ளும் காலம் இன்னம் குறுகாதோ குறுகா நீளா இறுதி கூடா எனையூழி சிறுகா பெருகா அளவிலின்பம் சேர்ந்தாலும் மறுகாலின் நிமாயோன் உனக்கே ஆளாகும் சிறுகாலத்தையுறுமோ அந்தோ தெரியிலே. தெரிதல் நினைதல் எண்ணலாகா திருமாலுக்கு உரிய தொண்டர் தொண்டர் தொண்டன் சடகோபன் தெரியச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்தும் உரிய தொண்டராக்கும் உலகமுண்டார்க்கே. தெரிதல் நினைதல் எண்ணலாகா திருமாலுக்கு உரிய தொண்டர் தொண்டர் தொண்டன் சடகோபன் தெரியச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்தும் உரிய தொண்டராக்கும் உலகமுண்டார்க்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil Koyil என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.